கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்றங்களை தடுத்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாமல் திமுக அரசு குறட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருப்பதாக பா.ம.க தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை அருகே திமுக நிர்வாகியின் உறவினர் காளீஸ்வரன் வெட்டிக் கொல்லப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு சராசரியாக நான்கு புள்ளி ஐந்து இரண்டு படுகொலைகள் வீதம் திமுக ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் ஆறாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஏழு படுகொலைகள் நடந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
படுகொலை செய்யப்பட்ட ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் ஜாகீர் உசேனின் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியினர் சார்பில் நெல்லை வண்ணாரப்பேட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஜாகீர் உசேனின் உறவினர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். அப்போது கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற வலியுறுத்தியும் நீதி கேட்டும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் ஜாகிர் ஹுசைன் ஐயாவுக்கு நாம் தமிழர் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.